ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீ மார்னிங் வந்து பார்த்தேன். ஸோ குட்டி விட்ருக்கா உடனே பார்க்க வந்தேன். ஸோ இன்னும் குட்டி விடலை. அப்புறம் ஃபுட்டும் மார்னிங்கே போட்டேன். ஸோ எல்லாம் சாப்பிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தாலே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் குட்டி போடணும் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். ஸோ இது இன்னும் குட்டி போடல எனக்கு. ஸோ ரொம்ப கவலையாக இருக்குது எனக்கு இன்னும். ஏன் பார்த்தீங்கன்னா வயிறு பெருசாகிட்டு தான் இருக்குது, ஆனால் குட்டி வரல. ஸோ அதனால தான். ஸோ பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு வெயிட் விட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு ஆள் கேட்டாங்க. அதுக்காக நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு மாலியும் அந்த ஒரு மாலியும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ எப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நல்ல பெரிய சைஸ் தான் மாலி. நம்ம எப்படிக்கும் பெரிய சைஸ் தான் கொடுப்போம். ஸோ சின்ன சைஸ் கொடுக்க மாட்டோம். இது மேலு, அது ஃபீமேலு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் என்ன ஃபுட்டு கொடுக்குறேன்னா ஒபிடியம் ஃபுட்டு கொடுத்து தான் இவ்வளோ இதாக ஆயிடுச்சு எனக்கு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு இந்த ஃபுட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.